நான்கு ஆண்டுகளாக சைக்கிள் வாங்குவதற்காக சேமித்த ஒன்பதாயிரம் ரூபாய் பணத்தை கேரளாவின் வெள்ள நிவாரண நிதிக்கு சிறுமி ஒருவர் கொடுத்திருக்காங்க. இந்த சிறுமிக்கு ஆண்டுக்கு ஒரு ஹீரோ பைக் தர உள்ளதாக ஹீரோ நிறுவனம் பாராட்டியுள்ளது. விழுப்புரம் கே கே ரோடு சிவராம் பகுதியைச் சேர்ந்த சண்முகநாதன் லலிதா தம்பதியரின் மகள் அனுப்பிரியா, வயது எட்டு. இந்த சிறுமிக்கு அந்த பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வந்துட்டு இருக்காங்க. தனக்காக ஒரு புதிய சைக்கிள் வாங்க வேண்டும் என்பதை ஆசையாக கொண்ட அனுப்பிரியா அதற்காக கடந்த நான்கு ஆண்டுகளாக உண்டியலில் பணம் சேர்த்து வச்சிருக்காங்க. அக்டோபர் பதினாறாம் தேதியன்று தமது பிறந்த நாளை கொண்டாடும் வேளையில் சைக்கிள் வாங்க முடிவு செய்திருக்காங்க. ஆனால் கேரள வெள்ளம் குறித்து அறிந்த சிறுமி தான் சேமித்த பணத்தை கேரளாவின் வெள்ள நிவாரண நிதிக்கு கொடுக்குமாறு தனது தந்தையிடம் ஒப்படைச்சிருக்காங்க. அப்பணத்தை அவரது தந்தை சண்முகநாதன் கேரள முதல்வரின் நிவாரண நிதிக்கு வங்கியில் செலுத்தியிருக்காரு. இந்த செய்தி ஊடகங்களில் வெளிவந்ததை தொடர்ந்து சிறுமி அனுப்பிரியாவுக்கு பாராட்டுகள் குவிந்தன. சமூக வலைதளங்களை வலம் வந்த இச்செய்தி ஹீரோ சைக்கிள் நிறுவனத்திற்கும் சென்று சேர்ந்துள்ளது. எட்டு வயது சிறுமியின் மனித நேயத்தை பாராட்டிய ஹீரோ சைக்கிள் நிறுவனம் அவருக்கு ஒரு புது சைக்கிள் ஒன்றை வழங்குவதாக அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரான பங்கஜ் முஞ்சல் தனது ட்விட்டர் பதிவில், அன்புள்ள அனுப்பிரியா, உங்களது செயலை பாராட்டுகிறோம். எங்களது நிறுவனத்தின் புதிய சைக்கிள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது முகவரியை அனுப்பி வையுங்கள் என்று குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் பங்கஜ் முஞ்சலின் மற்றொரு ட்விட்டர் பதிவில், உங்களது உள்ளம் உன்னதமானதாக உள்ளது. உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பைக் வாங்க ஹீரோ நிறுவனம் விரும்புகிறது. உங்களுடைய முகவரியை எனது அக்கௌண்டில் ஷேர் செய்யுங்கள். உங்களது முகவரியை எங்களது அக்கௌண்டில் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கேரளா மீண்டு வர பிரார்த்திக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தாரு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.